இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமார் படத்துல பாத்தீங்கன்னா நீங்க விஜய் சேதுபதியை பாத்தீங்களா? அவர் கூட உங்களுக்கு சீன்ஸ் இருந்துச்சா?
இல்லை, அவர் கூட சீன்ஸ் இல்லை. அவர் கூட நடிச்சது பார்த்தீங்கன்னா நான் சூதுகவ்வும் பண்ணேன். அதுக்கப்புறம் பண்ணையார் பத்மினியில அது ஒரு மெக்கானிக் கேரக்டர்.
ஓகே.
அவர் கூட அந்த படம் தான் அவருக்கு நல்ல காம்பினேஷன்ல நிறைய சீன் இந்த மாதிரி நடிச்சது.
அவர் கூட நடிக்கும் போது அது எப்படி இருந்துச்சு சார்? ஏன்னா வந்து பண்ணையாரும் பத்மினியும் பண்ணும்போது ஒரு மிடில் ஏஜ் வளர்ந்துட்டு இருந்தாரு.
அப்பதான் வளர்ற
இப்போ வளர்ந்துட்டாரு, பிக் பாஸ்குள்ள எல்லாம் வராரு. ஸோ அவர் கூட இருக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நடிக்கும் போது?
நல்லா தான் இருந்துச்சு. அது ஒன்றும் பெருசா இப்போ நடிச்சிருந்த இந்த இப்போ இருக்கிற அவர் இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் அவர் கூட இன்னும் நடிக்கலை.
ஓகே
அதனால கம்பேர் பண்ணி சொல்றதுக்கு இது இல்லை. எல்லா ஆர்டிஸ்ட்டும் கூட அதுதான். இப்போ பொதுவாக ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒரு பெரிய உச்சத்துக்கு போறாங்கன்னா அவங்க புதுசாக வர்றவங்க எல்லாரையுமே வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு இடம் கொடுத்து தான் பார்ப்பாங்க. அப்பதான் அவங்க பெரிய ஆர்டிஸ்டாவே இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் தான் அவங்கெல்லாம்.
ஓகே, மேபி இப்போ நீங்க அவர் கூட நடிச்சீங்கன்னா அது கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.